அனைவருக்கும் வணக்கம். KRISHOBA ACADEMY நான் உங்க ராஜு. ஓகே, அடுத்தது இலக்கணம் சார்ந்து ஒரு லைவ் கிளாஸ் அடுத்தது ஒன்று இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவலை உங்ககிட்ட சொல்லிட்டு போலாம் அப்படின்ட்டு தான். ஆல்ரெடி வந்து கிட்டத்தட்ட இலக்கணம் சார்ந்து வீடியோ போட்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட பதினெட்டு வீடியோ பக்கமா இருக்கு. ஒன்று டு ஐநூறு வரைக்கும் கொஸ்டின் வந்திருக்கு இது வரைக்கும். நீங்க எல்லாரும் அதுக்கு உண்டான PDF கேட்டிருந்தீங்க. இப்போ என்னன்னா ஒன்று டு ஐநூறு வரைக்கும் கொஸ்டின் தனியா ஒரு PDF ஆகும், ஒன்று டு ஐநூறுக்கு உண்டான ஆன்சர் கீயோட ஒரு PDF ஆகும் ரெடி பண்ணி கீழே லிங்க்ல வந்து கொடுத்துருக்குறேன். இது ஆல்ரெடி வந்து டெலிகிராம் லிங்க்லயும் சப்மிட் பண்ணியாச்சு. இது தேவையானவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த இடையில பாத்தீங்கன்னா ஒரு இருநூத்தி தொண்ணூறு டு முன்னூத்தி முந்நூறு வரைக்கும் அது மட்டும் கொஸ்டின்ல இருக்கிறது ஆன்சர் கீயாகவும் ஆன்சர் கீயா இருக்கிறது கொஸ்டினாகவும் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும். அது நீங்க பாத்தீங்கன்னா புரிஞ்சிருப்பீங்க, புரிஞ்சுக்குவீங்க. அதுல ஏதாவது டவுட் இருந்தா கூட அது கிளியர் கிளியரா வீடியோல கூட பாத்துக்கலாம். சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து நீங்க கோல்டன் ஸ்டாருக்கு நிறைய பேர் எழுதியிருக்கீங்க, அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் தெரிவிச்சு தெரிவிச்சுட்டு அடுத்தது கலக்கல் ஸ்டாருக்கு நீங்க ரெடி ஆகிக்கோங்க. அடுத்தது இலக்கணம் சார்ந்த அடுத்த வீடியோ ஐநூத்தி ஒண்ணுல இருந்து ஐநூத்தி எழுபது வரைக்கும் இந்த வீடியோ பதிவுல கொடுத்துருக்கேன். அதையும் நீங்க வந்து பார்த்து கொஞ்சம் தெளிவடைஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே, இத்துடன் மறுபடியும் வந்து நாளைக்கு நான் வந்து இலக்கணம் சார்ந்த வீடியோவும் அந்த இந்த வார டெஸ்ட்டுக்கு உண்டான வீடியோ பதிவையும் நாளைக்கு நான் உங்களுக்கு எந்த டைம் கொடுக்க போறோம் அப்படிங்கிறது கிருஷ்ணன் சார் சொல்லுவாரு. நானும் உங்களுக்கு நேரில் வந்து உங்களுக்கு மீட் பண்ணிடுறேன். சரிங்களா? ஓகே, இத்துடன் KRISHOBA ACADEMY நான் உங்க ராஜு.